ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா வீரம் மூவி வந்து பார்த்துருப்போம். அந்த மூவியோட அப்டேட் தான் பண்ணியிருப்போம். இப்போ புதுசாக மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்மளோட இது தங்கலான் மூவியோட அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துருக்கோம். இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க உள்ளே இருக்காங்க, உங்களுக்கு காட்டுறேன். இது நானும் என் ஃப்ரெண்டோட டிக்கெட்டும். இன்னும் ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க, வாங்க உங்களை காட்டுறேன். வாங்க.
இந்த சாம்பார் வித்தியாசமா இருக்கு.
எப்படி இருக்கு? வித்தியாசம் மட்டும்தானா?
ரொம்ப tasty, super tasty. Try.
Everest super sambar masala. Taste the best, Everest.
Shruti, இப்போ போய் இவ்ளோ சாப்பிடுறியே?
அம்மா சமைச்சது மிஸ்.
அதுவும் ஃபார்ச்சூன் ஆயில்ல.
லைட்டா தான் இருக்கும்.
Fortune sunflower oil. இதில் உள்ளது immunity boosting vitamin C, D.
ஏய் வர்றா. என்னால எங்க இருக்குது? கல்யாண சோக்கு தொழிலையா? இன்னும் தாலி கவர் கூட பிரிச்சு கோக்கல, அதுக்குள்ள பொண்டாட்டிய கூப்பிட்டுக்குன.
சொன்னா எங்க கேக்குது? நீ பேசுவ ஏக்கா, உனக்கு நாக்குது சொல்ல. கோழி கூறு நல்லா தூக்கிட்டு சூரியன் சூத்துல ஊத்துன பிண்டுக நிதானமா ஏந்த அம்மேட்டி சுடுசோடாயி துண்டு கூட உழப்புக்கு போவ.
அந்த காக்கானு கைய வச்சுக்கினேன், நான் படுற பாடுக்குதே.
உனக்கு என்ன கால் கவனம் இருக்குதா? எங்களுக்கு அப்படியா சொல்ல. பொழுது பொல பொல வெடிக்கிறதுக்குள்ள நெல் தேடி நிக்கலனா பழுப்பு சிந்தலாடி போடும். ஆண்டவரம் கசிக்கு போடுவான்.
வாய பாரு, என்ன பேசுன்னு தெரியாம பேசிக்கிட்டு.
இந்தா. ஏய், ஏய், நிதானத்துக்கோ, நிதானத்துக்கோ. அடிச்சி, மேல வந்து மாதிரி கத்திக்கிட்டு புள்ளைங்க எப்படி பயந்துச்சு பாரு. நேரத்துக்கும் இதான் வேலையா போச்சு. ஒண்ணும் இல்லம்மா.
ஏமா சும்மாமா பண்ண எத்தனை முறை சொல்லுது, தூங்க சொல்ல இந்த மாதிரி ஏய்ப்பாதேன்னு. ஆ?
ஏய், உனக்கு என்ன ஆச்சுன்னா என் புள்ளைங்களுக்கு என்ன ஜவாப் சொல்லுவேன்? ஆ?
நீ என்னங்க ஜவாப் சொல்றது? உன் புள்ளைங்களுக்கு நான் இதுக்கு உன் மால பால் சொக்கா தான் பாக்கி. வெக்கங்கெட்ட மனுஷன். ஏய், அப்படி என்னதான் ஒரு பட்டு இருக்கிற உலகத்துல எப்படி சிரிக்கிறீங்க பாரு. ஏய், ஏன் போலாம்.
ஏய், கண்ணுங்களா வாங்க போலாம்.
யோ மச்சான்.
சொல்லு மச்சான்.
சும்மா ஜிக ஜிக ஜிகன்னு வெள்ளி தரக வச்சு நீ முராட்சியோட பொங்கலை போட்டு பாப்பாரு, அந்த மாதிரி குணாதிக்கு ஒண்ணு ஓணும்.
ஆகட்டும் மச்சான், போட்டு கொடுத்துட்றேன்.
டேய், அந்த காடி கைதியில ஆனை சேனை எல்லாம் வந்துரும். பிள்ளைங்களுக்கு ஏத்தப்ப என்ன கட்டினவளுக்கு எதுனா ஓணுமான்னு ஒரு சொல்லு இந்த வாயிலிருந்து வருதா பாரு.
ஏ பொண்ணு, தங்கலானே உனக்கு தாண்டியா?
இந்த மழை பெஞ்சா அடி மறைகிற கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். நல்லதனமா சொல்லிட்டேன். இந்த அறுப்புக்கு ஆண்டு விட்டு பொம்பளைங்க போடுறாங்க பாரு, அந்த மாதிரி சட்ட துணியா வாங்கி கொடுக்குறேன். இல்லைன்னா உன் அம்பு முக்கு குதிப்பிடுவேன் பாத்துக்க.
பாரா டேய், உங்க அம்மா கோமரி ஆன நினைப்பு வருதோ?
ஏன் கோமரி தானே நானு? ஏய், நீ ஒன்றும் சும்மா தரமானா? ஒவ்வொரு சட்ட துணிக்கும் ஒவ்வொன்று பெத்து கொடுக்குறேன்.
இந்த குடும்ப நாள் கணக்கு நினைச்சியா? என் கணக்கை தீர்க்க முடியாது கலங்காச்சியா? ஏண்டியா 100 வாங்கி தரேன், 100 பத்தி தெரியும்.
கொடுக்குறேன் என்ன, நீ வாங்கி கொடு, நான் கொடுக்குறேன்.
எப்படி அம்மா?
அப்படிதான்.
நிதியை பொழியும் முகிலன்று நீசல் தரும் வாசல் பற்றி துதிகற்று உலகில் துவளுகின்றிலே.
இப்போ பாட்டு வரும் பாரு, செம்ம பாட்டு.
பார்த்துட்டியா?
ட்ரைலர் பார்த்தேன்.
எங்கம்மா கன்னியம்மா.
சாமி வரும்.
கிழக்கு வெளுத்திருச்சு, கீழ்வானம் மின்னிடுச்சு, கண்டு காத்திருந்த கனவு பளிச்சிருச்சு, பொன்னாட்டம் நெல்லு மணிங்க பூத்து குலுங்கிருச்சு.
எண்ணி வச்ச கருடச்சம்பா எல்லாம் விளைஞ்சிடுச்சு, கையை எதிர்பார்த்திருந்த காலம் மாறி போச்சு.
நம்ம வேற ரத்தம் எல்லாம் நமக்கு சொந்தமாச்சே.
ஐசா ஐசா.
கண்ணாடி வளையலில் தன்னே நன்னானே, அடிய தானே நன்னானே, எங்க கதிரறுப்பு கதிரறுப்பு பிந்துதடி தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஐசா ஓய் தன்னே நன்னானே தன்னே நன்னானே, நெல்லறுத்து நிமிந்து நிக்க சின்ன மாமாவே, ஏன் சின்ன மாமாவே, நீ சொன்ன சொல்லா ஐசா சொன்ன சொல்லா நான் இருப்பேன் சின்ன மாமாவே, ஏன் சின்ன மாமாவே, ஏன் செல்ல மாமாவே.
நீ மொத்தமா வந்ததும் நான் பத்திரமாயிடுறேன்.
நீ பத்திரமாக வேணாம், நான் பத்திரம் போட்டு தரேன்.
மெய்யாலுமா மாமா?
மெய்யாதான். ஏ அத்தையும் மாமனு பத்தி எடுத்த முத்து மணிச்சாரமே.
தன்னே நன்னானே தானே நன்னானே ஓய் தன்னே நன்னானே தன்னே நன்னானே.
எப்பா, மிராசு கிட்ட மட்டும் இம்மா பெரிய நிலங்குதே, நம்ம கிட்ட மட்டும் இம்மா தூண்டுக்குது.
எம்மாடி, இங்க இருக்கிற நிலம் பூரா உங்க அப்பா வகையறாவுதாண்டி, உனக்கு தெரியாது.
ஏ பின்ன என்னடியா இவரு இங்க இருக்கிற நிலம் பூரா நம்மள்தான். ஜமீன்தாரி, ஜாக்கிர்தாரி, வாரி, மகள் வாரின்னு மிட்டா வரிசை ஏத்தி விட்டானுங்க. தூரம் பாருங்க. அவங்க சூதுவாதம் பண்ண எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து புடிங்கினாங்க. உழைக்கிறவங்க தான் என் மாடி நிலம், உழைக்காதவங்களுக்கு ஏது நிலம்?
யோ மாமாசி, பொண்ணால பூட்டுறேன்னு பொண்ணு கேட்டியே, வந்து பொண்ணு கேட்டியே, இப்போ வேவாத வெயிலில வந்து போறேனே, இப்போ வேவாத வெயிலில வந்து போறேனே.
அடியே ஏன் சவரா பொண்ணு எடுத்து போட்டா சொல்லி கொஞ்சம் கேக்குறீங்க, என்ன கொஞ்சம் கேக்குறீங்க? பொன்னாட்ட நெல் இருக்குது போட்டி கட்டி பொண்ணு ரதம், பொன்னாட்ட நெல் இருக்குது போட்டி கட்டிய பொண்ணு ரதம்.
போற மேல போரு கட்டி தூக்கின்னு போகும் போது போட்டி போட்டு கூட வரும் ரோசக்கார மாமா.
களத்து மேல ஏறி நிற்கும் காட்டுக்காரி உன்ன, களத்து மேல ஏறி நிற்கும் காட்டுக்காரி உன்ன, மிஞ்சி நிக்க இங்க ஒரு ஆளு யாரு பொண்ணு? அடி அத்த பொண்ணு கறி குழம்பு கொண்டா.
அடைய மீந்த கூழே அங்கே மிரசு வரான் அடிச்சு முடி.
தன்னே நன்னானே தன்ன தன்னே நன்னானே, பொழுது போவது சீக்கிரம் எருது பூட்டணும், போரடிக்கணும் நல்லா வாழ்ந்து காட்டணும். தன்னே நன்னானே தன்ன தன்னே நன்னானே, தன்னே நன்னானே தன்ன தன்னே நன்னானே.
வந்து துண்டு போ.
மானா நீங்க சொல்லுங்க.
நீ பொண்ணு போய் மாட்டீங்க, அந்த கதை சொல்லு பாப்பா. சொல்லு பாப்பா.
மானம்மா மானம்மா மா, அந்த கதை கேட்டா பயந்துருங்கம்மா.
அந்த கதையெல்லாம் வருது விடு.
ஏய், ஏய், சே, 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 ஏய்.
டேய், என்னடி பிடிச்சி வச்சுருக்க? பேய்ங்களாட்டம். சரி, சொல்றது பாரு. நான் கதை சொல்றேன், ஆனா கவனம் ஊங்கட்டணும்னா.
3, 2, 1, go.
அது
ரொம்ப காலத்துக்கு முந்தி. இதோ தெரியுது பாருங்க, அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா மலைங்க. அந்த மலைங்க, காடுங்க, ஆறுங்களை தாண்டி போனா ஆனைமலைன்னு ஒன்று இருந்துச்சு. ஆனை இல்லைம்மா, ஆனை மாதிரி மலை. அந்த மலையை சுத்தி ஆனை சத்தம், சிறுத்தைங்க உருமல், காட்டு பன்னி, அது இதுன்னு எல்லாம் இருக்கிற காடு. அங்க பொன்னாறுன்னு பெரிய ஆறு ஒன்று இருந்துச்சு. அந்த ஆத்தங்கிட்ட எம்ப நாட்டு அரசன் எதிர் நாட்டு அரசன்கிட்ட சண்டை போட்டு வெற்றி அடைஞ்சு.
Sanjeev.
பொன்பொடியாக எடுக்கிற கூட்டம்.
ஓ.
யாரும் அசையாதீர்கள். உங்களை சிறைப்பிடிக்க செங்கோனின் உத்தரவு.
செங்கோனா?
மாசில்லா பொண்ணு எனக்கு வேண்டும். இன்னும் அதிதம், இன்னும் அதிதமாய் வேண்டும்.
செங்கோனே, யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். மற்றவங்களுக்காக தேடினா தம்புடி சேராது.
சர்ப்ப நஞ்சு உண்மையை ஒன்னும் செய்யலையா?
இல்ல செங்கோனே, இது தேகவாட்டம். என்ன ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. தற்பங்க பொண்ணெடுக்க விடுறதில்ல. மாய பொண்ணுங்களை காட்டி மயக்கி பொண்ணு எடுக்கிறவளை குத்தி கொள்ளும்.
இதெல்லாம் புரியும் மாய சூனியக்காரன் யாரா?
சூனிக்காரி இல்ல சங்கோனே,
சூனியக்காரி.
சூனியக்காரி ஆரத்தி. நாகரின் வழியாக வந்த இந்த காட்டோட நிலத்தலைவி. இங்க பரவி இருக்கும் புண்ணுக்கெல்லாம் அவதான் பொறுப்பு. இந்த நிலத்துக்கு அவதான் அரசி.
என் நிலமும் என் செங்கோனுடையது, அறியாதவனா நீ?
இது உங்க நிலம் இல்ல, அவ மாயத்தால கட்டுக்குள்ள வச்சிருக்கிற நிலம். உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. எல்லாம் ஊருக்கு போய் சேரும்.
பாதுகாத்து நில்லுங்க.
என்னடா ஆச்சு? மாயமந்திரமா வந்துட்டா. புடிச்சிட்டான்டா. தங்கக்கல்லு.
பொண்ணு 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 பொண்ணா?
இது மண்ணு ஏமாத்துக்காரன்.
மண்ணு. நீ சொன்ன
என்னடா ரத்தத்தில் குதிக்கிறான்? போயிடுச்சுடா.
அவ வயிற்றிலிருந்து பீச்சிங் வந்த ரத்தம் பாஞ்சு நிலத்தில் இருக்கிற பூரா மண்ணு, கல்லு, பாறை, கட்டிங்கெல்லாம் சும்மா பொண்ணா ஜொலிக்குது.
ஊசி வேற போட்டாங்கடா.
பிரிட்டிஷாருக்கு செலுத்த வேண்டிய 30 பகோடாவை மிராசாரரே செலுத்தி விடுவார். மேலும் வட்டியும் முதலுமாய் கட்ட வேண்டிய தொகைக்கு ஈடாக தங்கலான் உள்பட அவனுடைய கடைசி 2 வயது ஆண் குழந்தை உள்பட 7 பேரும் பண்ணை அடிமையாக வேலை செய்ய வேண்டியது. இவர்கள் வேறெங்கும் வேலைக்கோ ஊர் நாட்டுக்கோ போகக்கூடாது. இந்த சரத்துக்களை மீறினால் கவர்மெண்டார் உத்தரவை மீறிய குற்றத்துக்கு தூக்கில் போடப்படும்.
பாதை இத்தோட முடியுது. இனிமே சுத்தி காடுதான். தர இந்த காட்டுக்குள்ள போனா தாரு இது இல்ல, தாரு தானே எடுத்து போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்சு கிளம்புறோம். படம் முடிஞ்சு நானும் என் ஃப்ரெண்டு கிளம்புறோம். கடைசியில் உங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸை காட்டணும்னு நினச்சேன், காட்டுறேன். ஓகேங்களா? படம் முடிஞ்சு போகிறோம். படம் வேறு லெவலாக இருக்குது. படம் பார்க்காதவங்க போய் படம் பார்த்துருங்க. I love you Trichy.